அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் 950க்கும் மேற்பட்ட பேர்கள் குணால பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கதிரேஷ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கதிரேஷ் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் பிறந்தையிலேருந்தே இருந்துகிட்டு இருக்கும். நாலாவது பாயிண்ட், யூரினரி ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டு. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்குங்க, அதெல்லாம் வீட்டில் நிம்மதியே இருக்காது, அவசியம் இதை சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பாவளி உறவுகளில் விரிசல்கள் இருக்கும், அப்பாவளி உறவுகள் கூட சேர மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, சளி பிரச்சனை அல்லது சைனஸ் அல்லது வீசிங்கால் அவதிப்படுவீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். 11வது பாயிண்ட்டு, சித்தப்பா வாழ்க்கை, அப்பா கூட பிறந்த ஒரு சித்தப்பா வாழ்க்கை பாதிக்கப்படும். 12வது பாயிண்ட்டு, ஒரு இளைய சகோதரம் அம்மா வயிற்றுல அபாசனோ அல்லது குறைஞ்ச வயசுல இறந்து போயிருக்குங்க, அல்லது உங்களுக்கு அடுத்து பிறந்த இளைய சகோதரம் அம்மா வயிற்றுல அபாசனோ அல்லது குறைஞ்ச வயசுல இறந்து போயிருக்கும். 13வது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பாரு. 14வது பாயிண்ட், அப்பா வந்து உங்க தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டாரு. இது பித்ரு சாபம்ங்க, அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். 15வது பாயிண்ட், இதன் விளைவாக உங்களுக்கு ஒரு குழந்தை அபாசனோ அல்லது ஏமாற்றத்தையோ கொடுக்கும். 16வது பாயிண்ட், அம்மா மேல வெறுப்பு, அம்மாவுடைய கோபதாபங்கள், சாபங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எக்காரணத்தை கொண்டு தாயோடைய சாபத்தை வாங்கக்கூடாது. 17வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். 18வது பாயிண்ட், உங்களுக்கு உடம்புல இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கும். 19வது பாயிண்ட், நீங்க அழகானவங்களா இருப்பீங்க. 20வது பாயிண்ட், சோம்பல் குணம், அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். 21வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, உங்களுக்கு நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 22வது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 23வது பாயிண்ட், மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுவார். 24வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க.
25வது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க. முட்டை ஐட்டம்ஸ், ஆம்லேட், ஆஃப் ஆயிலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. 26வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 27வது பாயிண்ட், அம்மாவை கொண்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும். 28வது பாயிண்ட், நீங்கள் தந்திரசாலியாக இருப்பீங்க. 29வது பாயிண்ட், எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. 30வது பாயிண்ட், இடம் சொத்துல விலங்கு பிரச்சனையை சந்திப்பீங்க. 31வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 32வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 33வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 34வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 35வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 36வது பாயிண்ட், தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டுங்க. லைட்டாக தூக்கம் வரும் அல்லது தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். 37வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 38வது பாயிண்ட், புத்திசாலியான மனைவி அமைவாங்க. 39வது பாயிண்ட், உங்களுக்கும் மனைவிக்கும் வயசு வித்தியாசம் இருக்கும். 40வது பாயிண்ட், மனைவி கண்டிஷன் போடுவாங்க, நான் இப்படி தான் இருப்பேன், இதை தான் செய்வேன்னு கண்டிஷன் போடுவாங்க. 41வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும், திருப்தி இருக்காது. 42வது பாயிண்ட், மனைவிக்கு 2 பேர் உண்டுங்க, வச்ச பேருன்னு கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். 43வது பாயிண்ட், உங்களுக்கு கடன் பிரச்சனை உண்டு. 44வது பாயிண்ட், அம்மா வழியில அற்ப ஆயுள இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினைச்சு நீங்க அம்மா தரும் தயிர் சாதாரணம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 45வது பாயிண்ட், அம்மா கூட பிறந்தவங்க வந்து ஒருத்தவங்களுடைய மன வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்குங்க. 46வது பாயிண்ட், மனைவிக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. 47வது பாயிண்ட், உங்களுக்கு நைட்டில் தூக்கத்தில் வந்து வித்தியாச வித்தியாசமான கனவுகள்லாம் வரும். 48வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட உண்டுங்க. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 49வது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்க ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர் தாங்க. இத்துடன் கதிரேஷ் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.